மக்களே, நம்ம சேனலில் நிறையா காதி காட்டன் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம காதி காட்டனில் இப்போ என்னென்னலாம் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் காதி காட்டனில் அவைலபிள் சாரீஸ் போடுங்க போடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. நல்ல ஒரு ஸ்டஃப்பில் ஒரு ஹண்ட்ரட் டு ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்டில் காதி காட்டன் சாரீஸ் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பாருங்கள் எவ்வளோ ஸ்டாக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ட்ரே பண்ணி கூட காமிச்சிருக்கோம். எந்த அளவுக்கு லென்த் இருக்குது, எந்த அளவுக்கு அந்த புட்டாஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ட்ரே பண்ணி கூட இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டேரெக்டாக வரலாம். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாம். யாராலுமே கொடுக்க முடியாத ஒரு பெட்டரான ப்ரைஸில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் பிளெயின் காதி சாரீஸுங்க. நல்ல ஒரு டசல்ஸ்லாம் வச்சு அழகாக இருக்குது. நல்ல ஒரு டூயல் டோன் கலர் ஷேட்ஸ் தான் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு டூயல் டோன் கலர் ஷேட்ஸில் நல்ல ஒரு டசல்ஸ் மீட்டர்ஸ் இருக்கும். ப்ளவுஸும் உங்களுக்கு ரன்னிங்கில் தான் வரும். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இதிலேயே நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை வேறு ப்ளவுஸ் இதை மேட்ச் பண்ணிக்கிறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நல்லா எவ்வளோ ஃபேட்டாக இருந்தீங்கனாலுமே நீங்கள் எவ்வளோ ப்ளீட்ஸ் வச்சுனாலுமே வியர் பண்ண முடியும். பாருங்கள், அந்த டசல்ஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. டபுள் நைனுக்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். ஸோ எங்கேயுமே நீங்கள் இந்த ஒரு ப்ரைஸ்க்கு எதிர்பார்க்கவே முடியாது. நம்ம காதி சாரீஸில் நல்ல ஒரு பெட்டரான லான்ச் கொடுக்கணும். மதுரையில் ஒரு காதி சாரீஸ்க்கு அப்படின்னா நம்ம நிறைய பேருக்கு இந்த பிளெயின் காதி பிடிக்குது. ஸோ பொதுவாகவே பிளெயின் சாரீஸ்னாலே பிடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதில் இதுக்கு கலம்காரி ப்ளவுஸோடலாம் மேட்ச் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்க்குறது பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் காதி கேட்டிருந்தீங்க இல்லையா, ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஜரி பார்டர் கொடுத்து ஜரி பட்டா பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸோட இருக்குது. கலர் ஷேட்ஸ்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் கலர் நம்ம நிறைய பீசஸே ஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் அவ்வளோ அடியும் புடியுமா டிமாண்ட் இருக்கும். இதோட ப்ரைஸ் எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒன்றுமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. இதுலேயுமே ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் தான். பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே ஜரி வீவிங் கொடுத்து இந்த அளவுக்கு நல்ல ஒரு வீவிங்கோட நல்ல ஒரு பேட்டர்ன்டு பல்லுவோட ரன்னிங் ப்ளவுஸோட உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டிக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்றாங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான கான்ட்ராஸ்ட் பார்டரும் இருக்குது. ஸோ கான்ட்ராஸ்ட் பார்டர் வேணும் அப்படின்றவங்க கான்ட்ராஸ்ட் பார்டர் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரன்னிங் பார்டர் வேணும் அப்படின்றவங்க ரன்னிங் பார்டர் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிறதெல்லாம் ஃப்ளவர் காதிங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு குஞ்சம் முடிஞ்சிருக்காங்க.
இது ஒரு பிளாக் கலர் ஷேடுங்க.
ஸோ எல்லா சைஸ்லையுமே உங்களுக்கு குஞ்சம் முடிஞ்சு வந்திருக்கு. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் பார்டர் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி பிளவுஸ் பிளெயினாக வந்துடுது. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு.
சாரியை கெட்டுனா எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. இப்போ என் மிஸ்ஸஸ் ட்ரை பண்ணியிருக்கிறது இதே சேம் சாரி தாங்க. இதிலே வேறு ஒரு கலர் காம்பினேஷன் அவங்கள்ட்ட இருந்த டிசைனர் ப்ளவுஸோட மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ ப்ளீட்ஸ் வருங்க.
நல்ல ஒரு பிளாக் கலர், பிளாக் வித் ஒயிட்டுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் பார்டரோட வியர் பண்ணிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஜஸ்ட் த்ரீ எயிட்டி ருபீஸ் தான். த்ரீ எயிட்டி ருபீஸ்க்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்தோம். இதில் உள்ள ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ் தான் அப்படிங்கிறதுனால இப்போ கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கவங்க கூட வேறு ப்ளவுஸ் நீங்கள் இதுக்கேற்ற மாதிரி கலம்காரி பேட்டர்ன் மாதிரியான ப்ளவுஸோட மேட்ச் பண்ணிக்கிட்டு சாரி நீங்கள் நல்லா ஜாஸ்தி ப்ளீட்ஸ் வச்சு வியர் பண்ணலாம். இதில் உள்ள ப்ளவுஸ் உங்களுக்கு நீங்கள் கட் பண்ணணும் அப்படின்னாலும் கட் பண்ணது போகவே தாராளமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னா அந்த ஃப்ளாரல் பேட்டர்னோட பாருங்கள் ஒன்று ஒன்று எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. நல்ல ஒரு டூயல் டோன் கலருங்க. இந்த மாதிரியான கலர் ஷேட்ஸ்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாரும் விரும்பக்கூடிய colour shade just three eight. இது நல்ல ஒரு பிளாக் வித் ஒயிட் காம்பினேஷனுங்க. இன்கேஸ் இங்கே கேட்குற கலர் ஷேட் அவைலபிளாக இல்லை அப்படின்னாலும் அவைலபிள் லிஸ்ட்டு கொடுப்போம். அழகழகாக ரகரகமாக விதவிதமாக இருக்குங்க.
இப் இப்போ என் மிஸ்ஸஸ் ப்ளவுஸோடையே ட்ரை பண்ணியிருக்காங்க. அதனால இவ்வளோ ப்ளீட்ஸ் இருக்குது. இல்லைன்னா உங்களுக்கு ஒரு த்ரீ ப்ளீட்ஸ் கம்மியாக வரும். ஃப்ளவர் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வரும்.
த்ரீ எயிட்டிக்கு எந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ்னு பாருங்கள். நல்ல அந்த ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனுங்க, அருமையான கலர் ஷேட்ஸு. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்குறது இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நெருக்கமாக கொடுத்துருக்க ஃப்ளாரல் பேட்டர்ன்ஸுங்க.
இந்த சாரீ நீங்கள் வியர் பண்ணீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்னு தானே பார்க்குறீங்க. பாருங்கள், இப்படி தாங்க இருக்கும். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்து நல்ல ஒரு அருமையான சாரீங்க. வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஸோ பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நெருக்கமான பேட்டர்ன் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ் பர்ச்சேஸ் பண்ண. நல்ல ஒரு பிளாக் வித் ஒயிட் காம்பினேஷன். இது எல்லாமே உங்களுக்கு சாரீக்கு மேலே போடக்கூடிய பிரிண்ட் தாங்க. அதனால உங்களுக்கு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. என்னப்பா ஒரு வாஷில் போயிடுமா, நாலு வாஷில் போயிடுமா அப்படின்னா அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. பட் போகுமா அப்படின்னா போகும் தான். எனக்கு போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க த்ரீ டபுள் நைனுக்கு நம்ம இதுக்கு அடுத்து சில கலெக்ஷன்ஸ் கொடுத்து வந்திருப்போம். ஸோ அதில் பார்த்து அதில் கொடுத்துருக்க பேட்டர்ன்ஸ் எதுவுமே உங்களுக்கு போகும். யாருங்க சொன்னால் செலிபிரிட்டி தான் காதி காட்டன் வியர் பண்ணணும் அப்படின்னு? நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் நீங்களுமே வியர் பண்ணலாம். நல்ல ஒரு பட்ஜெட் பஜாரில் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபேப்ரிக் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. எந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான பியூர் காதின்னு பாருங்கள். ஸோ எல்லாமே உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் தான், hundred to one twenty count வரைக்கும் இருக்கும். ஸோ நான் இப்போ சிங்கிள் லேயரில் வச்சு காமிக்கிறேன். இது பார்த்தீங்களா, பிளேனாக இருக்கிறது தான் சிங்கிள் லேயரில் தான் எடுக்கிறேன். ஸோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குமான்னு கேட்பீங்க, துளி அளவுக்கு கூட இல்லைங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டி கொடுக்குறோம். ஜஸ்ட் த்ரீ எயிட்டி ருபீஸ்ங்க. நம்ப முடியல, அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுத்து.
அடுத்ததாக பார்க்குறது இந்த மாதிரி த்ரெட் வீவிங் பார்டர் காதி தாங்க. நல்ல ஒரு லென்த்தான பார்டரோட அட்டகாசமாக இருக்குது. எவ்வளோ பீட்ஸ் வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள்.
பாருங்க, முதல்ல பார்க்குறது இந்த மாதிரி நல்ல ஒரு த்ரெட், எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி த்ரெட் பார்டர் தாங்க. ஒரு கிட்டத்தட்ட முட்டி வரைக்கும் வர்ற மாதிரி உங்களுக்கு த்ரெட் பார்டர் கொடுத்துருக்காங்க. மேல் பக்கம் சின்னதாக பார்டர் வந்துடுது. இது பல்லு போ, இதுதாங்க பாடி போர்ஷன். ஸோ உங்களுக்கு தெரியுது இல்லையா, மேல் பக்க பார்டர் எப்படி இருக்கு, கீழ் பக்க பார்டர் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. இதுதான் இதோட பிளவுஸ். ஸோ பிளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்ல தான் வருது. இது பாருங்க, ஒரு பிளாக் கலர் ஷேடுங்க. அந்த பேஸ் கலருக்கும் அந்த கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளோ அழகா இருக்குல்ல. ஸோ கலர் ஷேட்ஸ் எல்லாமே இதில் நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸ். கலர் ஷேட்ஸ் எல்லாமே எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அந்த பேஸ் கலருக்கும் அதுக்கேற்ற கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் ரொம்ப அழகா இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு த்ரெட், அதாவது பார்டர் எல்லாமே த்ரெட்லேயே வரும். ஸோ ஜரி கிடையாது. ஸோ உங்களுக்கு உறுத்தவோ நெருடவோ செய்யாது. இப்போ ஒரு ஏஜுக்கு மேலே நான் பட்டு சே அதாவது ஜருகை உள்ளதே நான் வியர் பண்ண மாட்டேன் இந்த சாரியோட பேக் சைடு அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இது துளி அளவு கூட உங்களுக்கு உறுத்தாது. மெட்டீரியலும் நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக சாஃப்டான மெட்டீரியல், அதுக்கேற்ற மாதிரி த்ரெட் பார்டரில் உங்களுக்கு வீவிங் வர்றதுனால ரொம்ப அழகாக இருக்குங்க. ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தான். கலர் ஷேட்ஸ் பாருங்கள். யூஸ்வலாக நம்ம இந்த பேட்டர்ன்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கிறது எல்லாமே பிளாக் கலர்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். பட் இந்த தடவை நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸாக இருக்குது. நல்ல ஒரு க்ரீன் கலர்லாம் இது. நல்ல ஒரு டார்க் க்ரீனில் உங்களுக்கு பிங்க் காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம சொல்லிக்கிறதுக்கு உங்களுக்கு ஜரின்னு சொல்லிக்கிட்டாலுமே எல்லாமே த்ரெட் வீவிங் தாங்க. ஸோ ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு பக்கம் நல்ல ஈவனான பார்டராகவும் ஒரு பக்கம் கொஞ்சம் பெரிய பார்டராகவும் அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ முட்டி வரைக்கும் பார்டர் வந்துடும். இப்போ இந்த இது வந்து உங்களுக்கு பிளாக் கிடையாது, ஒரு யானை கருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான கலர், ஒரு டார்க் கிரே மாதிரியான ஷேட். பட் பிளாக் வேண்டான்றவங்க இதை அவாய்ட் பண்ணிடுங்க. பாருங்க, ஒயிட் வித் ப்ளூவில் வர்றப்போ எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு.
இது வந்து டார்க் கிரே மாதிரியான ஷேடு தாங்க. பிளாக்குன்னு சொல்லணும்னா பிளாக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு கலர் ஷேடு தான். கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்றோம். எல்லாமே நல்ல ஒரு பியூர் காதிங்க. பியூர் காதிலே இந்த மாதிரி ஒரு ஷைனிங்கில் வரக்கூடிய மாதிரி இருக்குது. இதெல்லாம் நல்ல ஒரு அட்டகாசமான கலர் ஷேட். எல்லாமே நல்ல ஒரு முந்தானையில் உங்களுக்கு கொஞ்சம் வச்சு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது கங் கங்கா ஜமுனா பார்டர் கான்செப்டில் உங்களுக்கு மேல் பக்கம் வேறு கலராகவும் கீழ் பக்கம் வேறு கலராகவும் இருக்குது. இது எல்லாமே பியூர் காதிங்க. ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு அதாவது மிக்ஸ்டு மிக்ஸ்டு எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு ஃபைன் குவாலிட்டியில் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது ஒரு பிளாக் மாதிரியான ஷேட். பார்டர் உங்களுக்கு டபுள் கலரில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தான். கலர் ஷேட்ஸ் எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்டரில் எந்த ஒரு உருவமும் கிடையாது, ஃப்ளவர்ஸ் தான் போட்டிருக்கு. யூஸ்வலாக நமக்கு இதில் வெறும் பிளாக் கலர்ஸ் தாங்க கிடைக்கும். இந்த வந்து கிடச்சிருக்க கலர் ஷேட்ஸ்லாம் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு டூயல் டோனில் ஷைனிங்கில் ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாத்துலேயுமே பல்லு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லைன் பல்லு தாங்க. இது white with black with ash colour மாதிரி அட்டகாசமாக இருக்குது. எல்லாமே ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தான். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி. வாவ், நல்ல ஒரு லவ்லி கலர் காம்பினேஷன். அடுத்ததாக பார்க்குறது நம்ம ஃபிஷ் காதின்ற நேமில் போட்டு நமக்கு நல்ல ஒரு சேலான சாரீங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து அந்த கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே இந்த மாதிரி த்ரெட் வீவிங்லேயே உங்களுக்கு ஃபிஷ் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இருக்கு இல்லையா, இதான் பல்லு. அந்த கான்ட்ராஸ்ட் பார்டருக்கு ஏற்ற மாதிரியான பல்லு வந்துடும். இதுவும் பிளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் தான்.
சாரியாக பார்க்குறப்போ நீங்கள் இமேஜினே பண்ண முடியாத அளவுக்கு பெட்டரான லுக் கிடைக்குங்க. அதுதான் நம்மளோட காதி சாரீஸ் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ இதில் வரக்கூடிய கலர் ஷேட்ஸ் பார்க்குறோம். கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு ஜரி லைன்ஸ் மாதிரியும் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ஃபிஷ் புட்டாஸும் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, கங்கா ஜமுனா பார்டரோட வருது. அதோட பல்லுங்க. இதுவும் மேல் பக்கம் ஒரு பார்டர், கீழ் பக்கம் ஒரு பார்டர்னு கங்கா ஜமுனா பேட்டர்னில் தான் இருக்கு. பல்லு. இது பாருங்க அடுத்த கலர் ஷேட். இந்த தடவை நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸ் தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கும். இது பல்லு. இந்த மாதிரி லைட் கலர்ஸ் டார்க் கலர்ஸ்னு எல்லாமே இருக்குங்க. இதில் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரியான கலர் ஷேடே கொடுத்துருக்காங்க. பிளா இது பல்லு. பிளவுஸ் எல்லாத்துமே உங்களுக்கு ரன்னிங்லேயே வருது. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. நல்ல ஒரு டூயல் டோன்ல கொடுத்துருக்காங்க. பல்லு. இது பாருங்க, நல்ல ஒரு பாக்ஸ் டைப்ல, அதாவது லேயர் பை லேயராக உங்களுக்கு கலர் மாறி மாறி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை கலர்ஸ் வருதுன்னு பாருங்க இந்த ஒரே சாரியில். பல்லு நல்ல ஒரு கங்கா ஜமுனா பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்து அந்த ரெண்டு பக்கம் பார்டர் என்ன கலர் வருதோ அதே கலர்ல பாடிக்குள்ள ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு த்ரெட் வீவிங் கொடுத்துருக்காங்க. பல்லு. கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதாவது த்ரீ டபுள் நைன் அப்படின்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். இது பல்லு. காதி காட்டன்னாலே எல்லா இடத்துலையும் ரேட்டு தீயா போய்கிட்டு இருக்குங்க. இது பல் இது பாடி. பல்லு Ganga Jamuna border type. Khadi cotton மாதிரி சாரீஸே சூரத்தில் மிக்ஸ்டு காட்டனில் ரெடி பண்ணிட்டு அதெல்லாம் காதி காட்டன் சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பல்லு.
கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த மாதிரியான சாரீஸ்லாம் நீங்கள் வியர் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு. இதெல்லாம் உண்மையிலே நேரில் பார்க்கறதுல ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நல்ல ஒரு கங்கா ஜமுனா பார்டர் பேட்டர்ன்ஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. பல்லு எல்லாமே நல்ல ஒரு சாஃப்டான ஃபைன் குவாலிட்டியான சாரீஸுங்க. மெட்டீரியல் டச் பண்ணி ஃபீல் பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் இருக்குது பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட்னஸ்னு. உள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் மாதிரியும் இருக்குது, உங்களுக்கு த்ரெட் வீவிங் மாதிரியும் இருக்குது. நல்ல ஒரு அட்டகாசமான saree. பல்லு கங்கா ஜமுனா பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி இது எல்லாமே ஜரி கிடையாதுங்க, நல்ல ஒரு த்ரெட் வீவிங்லேயே கொடுத்துருக்காங்க. பல்லு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி டபுள் கலரில் கொடுத்துருக்காங்க. பல்லு நல்ல ஒரு ஒயிட் வித் பிளாக் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பல்லு இதெல்லாம் நல்லா ட்ரெண்டியாக யங்ஸ்டர்ஸ் வியர் பண்ணுற மாதிரியான சாரீங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி பென்சில் ஆர்ட் மாதிரி உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது பல்லு போர்ஷன். ஸோ பல்லு போர்ஷன் வரைக்கும் உங்களுக்கு இதே மாதிரி தான் இருக்குது. பல்லுல உங்களுக்கு கொஞ்சம் முடிஞ்சிருக்காங்க. இந்த இருக்கு இல்லையா, இதான் ப்ளவுஸுங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயினாக இருக்குது. ஸோ பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இதே அளவுக்கு கடைசி வரைக்குமே நெருக்கமான பேட்டர்ன்.
பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி பிரிண்டட் பேட்டர்ன் வர்றப்போ ரொம்ப அழகாக இருக்குங்க. சின்னதாக ஒரு பார்டரும் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான சாரீஸ்லாம் நீங்கள் ஃப்ளோட்டிங்கில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். ப்ளீட் எடுத்து வியர் பண்ணுறத விட ஃப்ளோட்டிங்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது
நல்ல ஒரு டூயல் டோன் கலர் ஷேட்ஸுங்க. எல்லாமே ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தான். ஸோ இந்த லைன் பார்க்குறப்பவே தெரியும் இது எல்லாமே அதாவது பியூர் காதியில் தான் உங்களுக்கு இந்த மாதிரியான லைன்ஸ் வரும். ஸோ இது எல்லாமே ஹேண்ட் வீவிங் பண்ணக்கூடிய பியூர் கா சிங்கிள் saree just three double நைனுக்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்து உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியில் கூட பர்ச்சேஸ் பண்ணி. கலர் ஷேட்ஸ் எல்லாமே எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் ஹேண்ட் பெயிண்டோன்னு சிலருக்கு ஒரு டவுட் வரும். ஹேண்ட் பெயிண்ட்லாம் கிடையாதுங்க, இதெல்லாம் உங்களுக்கு வீவிங்லேயே வர்றது தான். ஸோ போகவே போகாது. எல்லா கலர் ஷேடுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி. கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒன்று பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு டூயல் டோனில் ஷைனிங்கில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு சாஃப்டான காதி காட்டன்லாம் உங்களுக்கு ஷைனிங்லேயே வருது. உங்களுக்காக பார்த்து பார்த்து கைத்தறி நெசவில் நெஞ்ச சேலையை நம்ம வெறும் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது எல்லாமே வெறும் ஆஃபருக்காக தான். நம்ம காதி காட்டன் சாரீஸ் இனிமேல் நல்ல ஒரு பெஸ்ட் லெவலில் லான்ச் பண்ண போகிறோம். ஸோ அது ஒரு விளம்பரத்துக்காக தான் இந்த ப்ரைஸ் கொடுக்கும். வியர் பண்ணீங்க அப்படின்னா நல்லா ட்ரெண்டியாக இருக்குங்க. அடுத்ததாக பார்க்குறது இந்த மாதிரி லேஸ் காதிங்க. நல்ல ஒரு டசல்ஸ் கொடுத்து ரெண்டு பக்கமும் பார்டரில் லேஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நல்ல ஒரு செலிபிரிட்டி காதி, நல்ல ஒரு நேமில் சேல் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய சாரி. இது நல்ல ஒரு பியூர் ஒயிட் கலருங்க. இந்த மாதிரி கொத்து கொத்தா உங்களுக்கு டசல்ஸோட லேஸ் ஒர்க்கோட white colour pure white colour shades எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இது பாருங்க நல்ல ஒரு பிளாக் கலருங்க. அந்த பிளாக் வித் லேஸ் வரப்போ எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தான். ஒன்று ஒன்றுலேயே எக்கச்சக்கமான கலர்ஸ் பேட்டர்ன்ஸ் கொடுக்குறோம். பார்த்து பார்த்து எல்லாரும் டிமாண்ட் பண்ணி கேட்ட கலர் ஷேட்ஸாக உங்களுக்கு ஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நல்ல ஒரு டார்க் கலர் ஷேட்ஸாக நல்லா கொஞ்சம் கொடுத்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் லேஸ் ஒர்க் பண்ணி டூயல் டோனில் வரப்போ எவ்வளோ அழகாக இருக்குல்ல.
எல்லாமே ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தான். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். த்ரீ டபுள் நைனுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ். இந்த லேஸ் ஒர்க் காதிஸை நிறையா பேர் நிறையா செலிப்ரிட்டி வியர் பண்ணி இதில் நல்ல ஒரு ட்ரெண்டில் போய்கிட்டு பாருங்கள். ஒன்று ஒன்று எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. எல்லாமே நல்ல ஒரு அட்ராக்டிவான கலர் ஷேட். நீங்கள் என்ன கலர் பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு முடிவு பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே சாரீ சோல்ட் அவுட் ஆகிடும். அந்த மாதிரியான ஒரு கலர் ஷேட்ஸ் கொடுத்துருக்கோம் இந்த வீடியோ ஃபுல்லாகவே. அந்த டசல்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த அளவுக்கு டசல்ஸ் கொடுத்து இந்த அளவுக்கு உங்களுக்கு லேஸ் ஒர்க் நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான செலிப்ரிட்டி கார் ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி டார்க் கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா கலர்ஸ் எல்லாமே இந்த தடவை ஹேண்ட் பிக்கடாக பார்த்து பார்த்து தான் எடுத்திருக்கோம். நல்லா அந்த டசல்ஸோட நல்ல ஒரு லேஸோட வந்திருக்கும். உங்களுக்கு என்ன கலர் ஷேட் வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்க்குறது இந்த மாதிரி டான்சிங் கேர்ள் காதிங்க. இந்த இந்த மாதிரி பார்டர்லாம் அழகாக உங்களுக்கு டான்சிங் கேர்ள் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி பிரிண்டட் பேட்டர்ன் இருக்குது. இன்னொரு பக்கமும் உங்களுக்கு சின்னதாக ஒரு பார்டர். இது பல்லு, ப்ளவுஸ் இந்த மாதிரி பிளெயினாக கொடுத்துருக்காங்க. பாடியில் லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் இதே நெருக்கத்தோடையே உங்களுக்கு இந்த டான்சிங் கேர்ள் பேட்டர்ன் இருக்குது. ப்ளவுஸ் வந்து நல்லா லென்த்தாக உங்களுக்கு பிளெயினில் கொடுத்துருக்காங்க.
இதில் உள்ள சாரீஸ்லாம் உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. நல்ல ஒரு ஒன் டுவெண்ட்டி கவுண்டில் சாஃப்டான காட்டன் சாரீஸில் இந்த அளவுக்கு ஒரு டான்சிங் கேர்ள் பேட்டர்னோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே பிரிண்டட் பேட்டர்னோட அருமையாக இருக்குது.
இப்போ இதில் வரக்கூடிய பேட்டர்ன்ஸ் பார்க்குறோம். கலர்ஸ் கலர் ஷேட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவும் த்ரீ டபுள் நைன் தாங்க. ஒரு த்ரீ டபுள் நைன் ரேஞ்சுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் பார்க்க ஆன்ட்ரோன்னு பாருங்கள். நல்ல ஒரு டான்சிங் கேர்ள் பேட்டர்னில் இது நல்ல ஒரு பிளாக் கலருங்க. பிளாக் கலரில் டான்சிங் கேர்ளில் உள்ள ஒயிட் கலரில் பேட்டர்ன் வரப்போ எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. இந்த பேட்டர்ன் எல்லாமே சாரீ நெஞ்சதுக்கு அப்புறம் மேலே வந்து உங்களுக்கு பிரிண்ட் போடுவாங்க இல்லையா, இது அந்த மாதிரியான பேட்டர்ன். இதுவும் ஒரு பிளாக் கலர். அந்த பேஸ் கலருக்கும் உள்ளே வந்திருக்க பேட்டர்னுக்கும் அது வந்து டான்சிங் கேர்ள் பேட்டர்னுக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது அடுத்த சாரீங்க. இது பல்லு போர்ஷன், இது பாடி போர்ஷன். இது பாடி. இந்த மாதிரி பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயினாக கொடுத்துருக்காங்க. பாடியில் இந்த மாதிரி நல்ல ஒரு பார்டர் கொடுத்து பாடிக்குள்ளேயும் டபுள் கலரில் உங்களுக்கு புட்டா பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயுமே கலர் ஷேட்ஸ் பார்க்குறோம் பாருங்க. எல்லா சாரிலையுமே கலர் ஷேட்ஸ் பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஜஸ்ட் ஒரு த்ரீ டபுள் நைனுக்கு நம்ம நல்ல ஒரு அழகழகான பெட்டரான கலெக்ஷன்ஸாக கொடுத்துருக்கோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நல்ல ஒரு காட்டன் சாரீஸ் வேணும் அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனுங்க. மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
இப்போ நம்ம பார்க்குறது ஆல்ரெடி நம்ம பார்டர் காதி பார்த்தோம் இல்லையா, மிஸ்ஸஸ் ட்ரை பண்ணி கூட காமிச்சிருந்தாங்க. ஸோ அதுலேயே உள்ள இன்னும் சில பீசஸ்ங்க. இது விட்டு போயிடுச்சு, ஸோ திரும்ப காமிச்சிருக்கோம். இது பாருங்கள், அந்த பேஸ் கலருக்கும் உள்ளே வந்திருக்க பார்டருக்கும் அதுக்கேற்ற ப்ளவுஸ்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாமே இப்போ உங்களுக்கு பிளெயின் ப்ளவுஸ் தான் வரும். நல்ல ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் உங்களுக்கு நல்ல ஒரு கெட்டி ஜரி பார்டர் மாதிரி, ஜரி அப்படின்னா இதெல்லாம் ஜரி கிடையாதுங்க, த்ரெட் வீவிங் தான். அதாவது இப்போ ப்ளூ கலர் சாரியில் இன்னொரு மெரூன் கலர் சாரீ மாதிரியான அந்த சாரீக்கான த்ரெட்லேயே தான் உங்களுக்கு வீவிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நெருடவோ உடுத்தவோ செய்யாது. நீங்கள் எண்பது வயசு ஆளுக்காக இருக்கட்டும், நூறு வயசு ஆளுக்காக இருக்கட்டும் உடுத்தலாம். ஜரி வச்ச சாரீலாம் நான் வியர் பண்ண மாட்டேன், ஆனால் எனக்கு கிராண்டாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரியான சாரீஸ்லாம் ட்ரை பண்ணலாம். துளி அளவுக்கு கூட உடுத்தாது. இது நூலுலேயே வீவிங்கில், அதாவது கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு நெசவு நெஞ்சிருக்காங்க, அவ்வளோதான். இது ஜரி கிடையாது. ஸோ எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க பேட்டர்னுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணுங்கள்.
நம்ம அடுத்ததாக பார்க்குறது நீங்கள் பல பேரும் கேட்டுக்கிட்டே இருந்தால் ஹாட் இன் சாரீங்க. அந்த மாதிரி பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரி வந்துடுது. பெயிண்டிங் கிடையாது, எம்ப்ராய்டரி தான். பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே ஒரு நெருக்கமான எம்ப்ராய்டரி இருக்குது. உள் சுத்துக்கு மட்டும் உங்களுக்கு எம்ப்ராய்டரி வராது. ப்ளவுஸும் இந்த மாதிரி உங்களுக்கு பிளெயினாக வந்துடும். இது சாரியோட உள் சுத்தும் பிளெயினாக இருக்கும், ப்ளவுஸும் பிளெயினாக இருக்குங்க. அதனால உங்களுக்கு இந்த அளவுக்கு பிளெயினாக தெரியுது. நீங்கள் வியர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளியில் தெரிகிற போர்ஷன் ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரி இருக்க மாதிரி தான் இருக்கும். இப்போ ஏன் மிஸ்ஸஸ் இந்த வீடியோவில் நம்ம ட்ரை பண்ணியிருக்க சாரீஸ் எல்லாமே எல்லா சாரீஸும் அவங்க யூஸ் பண்ணிக்க போகிறது கிடையாது. என் அம்மாவுக்கோ இல்லை அவங்க அம்மாவுக்கோ கொடுத்துட போகிறாங்க. அது போக உள்ள சாரீஸை நம்ம பின்னாடி இப்போ இந்த மாதிரியான சாரீஸை நம்ம நிறையா சேர்த்து வச்சுட்டு இருக்கோம். பின்னாடி நம்ம வீடியோவில் சொல்லியே நம்ம வியர் ஒன்ஸ் வியர் பண்ண சாரீ அந்த வீடியோ ஷூட்டுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர்னாலும் வியர் பண்ண சாரின்றதை நம்ம சொல்லியே வீடியோ போட்டுருவோம். ஸோ அதுக்காக ப்ளவுஸை கட் பண்ணிக்க வேணாம் அப்படின்றதுக்காக இதில் காமிச்சிருக்க சாரீஸ் எல்லாமே ஏ மிஸ்ஸஸ் வந்து ப்ளவுஸோடய தான் வியர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ எங்கள் அம்மாவுக்கு அப்படின்னாலாம் ஒரு எயிட்டி ஃபைவ் ப்ளஸ் கேஜி உள்ளவங்க, அவங்களுக்கு அந்த ப்ளவுஸோட அதாவது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்குன்னா ஒரு five point five metre cut பண்ணிடுவாங்க. ஒரு சிக்ஸ் மீட்டர் உள்ள வரைக்கும் அவங்க அப்படியே வச்சு தான் வியர் பண்ணுவாங்க. ஸோ அதனால இதில் நம்ம எதையுமே ப்ளவுஸை கட் பண்ணாமல் அப்படியே ட்ரே பண்ணி தான் காமிச்சிருக்கோம். கலர் ஷேட்ஸ் எல்லாமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த பேஸ் கலருக்கும் உள்ளே வந்திருக்க எம்ப்ராய்டரிக்கும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்கள் ப்ளவுஸை கட் பண்ணிவிட்டு வியர் பண்ணுறப்போ உள் சுத்து மட்டும் தான் உங்களுக்கு ப்ளைனாக இருக்கும். வெளியில் தெரியக்கூடிய போர்ஷன் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ரொம்ப அழகழகாக இருக்கும். பாருங்கள், கலர் ஷேட்ஸ் எல்லாமே எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. நல்ல ஒரு அட்டகாசமான கலர் ஷேட்ஸுங்க, ரொம்பவே அருமையாக இருக்குது. இந்த மாதிரியான கலர் ஷேட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க மல்டி கலர் ஹாட்டின் பேட்டர்னுக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கு தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும் அப்படின்றது கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு அன்பு பரிசாக கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த அளவுக்கு உடம்பு ஃபுல்லாக இதயமாக இருக்கிறத உங்கள் இதயத்துக்கு நெருக்கமானவங்களுக்கு நீங்கள் பரிசாகவும் கொடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பாருங்கள், என் மெட்டீரியல் ஃபேப்ரிக் உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி. நல்லா ஒரு கான்ட்ராஸ்ட் பல்லுவோட ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் சாஃப்டான ஃபேப்ரிக். கான்ட்ராஸ்ட் பல்லு கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ஸோ ப்ளூ கலர்னு எடுத்துகிட்டா ப்ளூ கலர்லேயே எவ்வளோ வேரியேஷன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி ரகரகமாக வித வித ரன்னிங் ப்ளவுஸோட கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேயுமே கலர் காம்பினேஷன்ஸ் நிறையாவே இருக்குது. இப்போ இதோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்னா மிஸ் பண்ணிட மாட்டீங்க, பர்ச்சேஸ் பண்ணிடுவீங்க. இதை நம்ம ஆல்ரெடி நிறையா சேல் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துருந்துருக்கீங்க. இந்த பர்டிகுலர் பேட்டர்ன்ஸ்க்கு அதுவும் இந்த மாதிரியான ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியல் ரொம்ப அருமையாக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.